சுவிட்சர்லாந்து அருள்மிகு மனோன்மணி அம்பாள் ஆலய குடமுழுக்கு ஆலயம் திரண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். சுவிட்சர்லாந்து ஒல்ரன் திரிம்பார்க் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் ஆலய புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஏப்ரல் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுவிஸ் நாட்டின் மத்தியில் நிலவளமும் நீர்வளமும் ஒருங்கே இணைந்து காணப்படும் எழில்மிகு ஒல்ரன் திரிம்பாக் பகுதியில் ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கும் முதல் சைவ வழிபாட்டு தலமாக விளங்கி வரும் மகா மனோன்மணி அம்பாள் ஆலயத்தின் புனர் நிர்மாண பணிகள் முடிந்ததைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஏழாம் திகதி கணபதி ஹோமம், நவகுண்ட பக்ஷ யாகசாலா சகித புனராவர்த்தன பிரதிஷ்டா நடைபெற்றது. யாகசாலை நிறைவுக்கு பிறகு எட்டாம் திகதி மாலை ஏழு மணி முதல் திருவிளக்கு பூஜையும், பத்தாம் திகதி காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை எண்ணெய் காப்பும் நடைபெற்றது. உச்சிஷ்ட கணபதி பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை, விசேட திரவிய ஹோமம், தீபாராதனை உள்ளிட்ட சமய நிகழ்வுகளும் இடம்பெற்றன. புதிதாக நிர்மாணித்து தங்கமுழாம் பூசப்பட்டு இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்ட கொடிக்கம்பமும் இதன் போது நிறுவப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஏப்ரல் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை காலை யாகசாலையில் விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன.
மனோன்மணி அம்பாளுக்கு அரோகரா, ராஜராஜேஸ்வரிக்கு அரோகரா.
கும்பாபிஷேக பிரதம குருவாக இங்கிலாந்திலிருந்து வருகை தந்த சிவஸ்ரீ சோம ஸ்ரீஹர குருக்கள் செயற்பட்டார்.
எல்லா விதமான வழிபாடுகளையும் செய்து எம்பெருமானை மகிழ்வித்து மங்களகரமாக இந்த விநாயக வழிபாட்டோடு கும்பாபிஷேக கிரிகைகள் ஆரம்பமாகி நடைபெற்றன.
கும்பாபிஷேக பிரதான ஒழுங்கமைப்பு ஆலோசனையை சிவஸ்ரீ ஸ்ரீஹர சோமஸ்கந்த குருக்கள் நடத்தியிருந்ததோடு Canada, France, Germany, Belgium, Sweden, India உள்ளிட்ட பல நாடுகளில் இருந்து வருகை தந்த சர்வ சிவாச்சாரியார்கள், யாக சம்ரட்சகர்கள் உட்பட ஏனைய குருமார்களின் பங்கேற்போடு கும்பாபிஷேகம் சிறப்பிக்கப்பட்டது. யாகசாலையிலிருந்து புனித நீர் கடங்களை சிவாச்சாரியார்கள் கோயிலின் கோபுரம் மற்றும் சன்னதிகளின் விமானங்களுக்கு மேள தாளங்கள் முழங்க எடுத்துச் சென்றனர்.
இதனைத் தொடர்ந்து கோபுர விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் புனித நீர் அங்கிருந்த பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தின் போது பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அம்பாளை தரிசனம் செய்தனர்.
ஓல்டன் மனோன்மணி அம்பாளுக்கு அரோகரா. ஓல்டன் பதியுரைந்து அடியவர்களுக்கு அருள்பாலிக்கும் அன்னை பராசக்தி கரோகரா.
ரிஷப லக்ன சுப முகூர்த்தத்தில் மகா கும்பாபிஷேகம், தேவர்கள் குப்த பூஜை, திருக்கதவம் திருமுறை பாடி திறத்தல், தீபாராதனை, அடியவர்களின் அர்ச்சனை உள்ளிட்ட பல்வேறு சமய வழிபாடுகள் இதன் போது இடம்பெற்றன. அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் ஆலய கும்பாபிஷேக விழாவில் கோயில் நிர்வாகிகள், தொண்டர்கள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு கோயிலின் நலனுக்காகவும் சாந்தி வேண்டியும் பிரார்த்தனை செய்ததோடு கும்பாபிஷேக விழாவை சிறப்பிக்க பூரண ஒத்துழைப்பையும் வழங்கியிருந்தனர்.
ஆதிபராசக்தி தாயே, அன்னை ஆதிபராசக்தி கரோகரா. அகிலத்தின் நாயகை கரோகரா.
கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியமைக்கான அருள்மிகு மனோன்மணி அம்பாள் ஆலய நிர்வாகத்தினர் குருமார்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததோடு நினைவு சின்னங்களையும் வழங்கினர்.
எங்களுக்கு அம்பாளுக்கு தொண்டு செய்கிற அருள் நிறைய பெண்களுக்கு இங்கே கிடைச்சிருக்கு. அதில் ஒரு ஆள் நானும், இன்னும் நிறைய பெண்கள் இங்கு தொண்டு செய்கிறார்கள். அதை விட ஆண்கள் நிறைய பேர் தொண்டு செய்கிறார்கள். இந்த தொண்டை செய்வதற்கு அம்பாளின் அருள் எல்லோருக்கும் கிடைத்ததையிட்டு மிகவும் சந்தோஷப்படுகிறோம்.
எங்களுடைய நேரத்திலேயே பக்கத்திலேயே இவ்வளோ பெரிய ராஜகோபுரத்துடனான ஒரு அம்மன், மிகவும் சிறப்பான அம்மன் இங்கே இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறோம்.
பெண்களுக்கு திருமணமாகாமல் நாகதோஷம் குறைபாடு உள்ளது. அதை இன்று வரை பல குடும்ப பெண்கள் குடும்பஸ்தர்கள் இலங்கை சென்று அல்ல இந்தியா சென்று அந்த நிவர்த்தி செய்கிறார்கள். இனிமேல் காலத்தில் அந்த நிவர்த்தியானது முழு மனதுடன் இந்த ஆலயத்தில் செய்வார்கள். ஏனென்றால் இங்கு நாகதம்பிரான் தனியாக அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த கும் கும்பாபிஷ நாளில் அம்மன் அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணுமென்று அம்மனை வணங்குகிறேன். நாங்கள் செய்த புண்ணியம் தான் எங்களுக்கு இப்படி ஒரு கோயில் கிடைச்சது.
மனோன்மணி அம்பாள் அஹ், கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
புதுசாக வந்து லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி மூன்று தெய்வங்களும் புதுசாகவும் இங்கே கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. நவராத்திரி வந்து நவராத்திரி தின விழா வந்து சிறப்பாக இனி இங்கே இந்த கோயிலில் நடைபெறும்.
ஏப்ரல் பனிரெண்டாம் திகதியிலிருந்து நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெறுவதாக ஆலயத்தின் நிர்வாக தலைவர் ஜெனிவா டுவெண்டி போருக்கு தெரிவித்தார்.
அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழாக்கள் இந்த சுவிட்சர்லாந்தில் வாழ்கின்றார்கள். ஆனால் இப்படி ஒரு பெரிய ஆலயத்துக்கு ஒரு திருமண மண்டபம் என்பது மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் அடுத்த திருப்பணியை இந்த திருமண மண்டபம் என்ற அந்த குறிக்கோளில் நாங்கள் இறங்க இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த சுவிஸ் வாழ் அனைத்து பக்தர்களும் நிறைய ஒத்துழைப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது.
இந்த ஆலயத்தின் பின்புறமாக நாற்புறமும் மதில்கள் எழுப்பப்பட்டு அதற்கான தரிப்பிடங்கள் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் சுவிஸ் பிராங்குகளை வேண்டி நிற்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் ஆலயத்தோடு அல்லது என்னோடு தொடர்பு கொண்டு உங்களாலான அந்த சிறிய உதவிகளை வணங்கி இந்த ஆலயத்தில் அந்த ப தரிப்பிடங்களை அமைப்பதற்கு உதவுமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.